இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்கள் சூழ்நிலைகளில் தீர்க்க தரிசனமாய் பேசுவதை நான் என்னுடைய ஆவியில் உணர்கிறேன். நீங்கள் போராடி கொண்டிருக்கிற, வேண்டி கொண்டிருக்கிற காரியங்களில் தேவன் இந்த மூன்று விசேஷமான வார்த்தைகளை, வாக்கு தத்தங்களை உங்களை நோக்கி வாக்கு பண்ணுகிறாரு. முதலாவது, ஒரு விடுதலையை தேவன் உங்களுக்கு தருகிறாரு. இரண்டாவது, அதன் நிமித்தம் ஒரு சமாதானத்தை உங்களுக்குள்ள வைக்கிறாரு. நீங்கள் விடுதலை பெறும்போது உங்கள் இருதயத்தில் உலகம் கொடுக்க முடியாத தேவனுடைய சமாதானம் நிரம்பும். அந்த சமாதானத்தையும் இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இறுதியாக ஒரு சுகம் அல்லது ஒரு சுக வாழ்வை கட்டளையிடுகிறாரு. நீங்கள் எப்போவுமே போராடிக்கிட்டே இருக்க தேவையில்லை. உங்கள் இருதயத்தில் எப்போவுமே சஞ்சலமும் தவிப்பும் இருக்க தேவையில்லை. தேவன் உங்களுக்கு விடுதலையை தருகிறாரு. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தருகிறாரு. அதன் காரணமாக உங்கள் வாழ்வு சுக வாழ்வாக துளிர்க்க போகுது. நீங்கள் சுகமாய் தங்க போகிறீங்க. இதை விசுவாசிக்கிற உங்களுக்கு இந்த மூன்றும் இந்த நாட்களில் இன்றைக்கே சம்பவிக்கும் அப்படிங்கிறத தேவன் சொல்லுகிறாரு. ஆமேன் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளுக்கு நீங்கள் மூன்று தீர்க்க தரிசனமான வார்த்தையை கொடுத்துருக்கிறீங்க ஏசப்பா. விடுதலை, சமாதானம், சுகம், இந்த மூன்றும் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் இப்பொழுதே நிறைவேற போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இந்த பிள்ளைகளுக்கு நேராக நீங்கள் அனுப்பின வார்த்தைகள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கட்டும் அப்பா. ஆமேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எக்ஸாம் எழுதுகிற எழுதின பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிசல்ட்டும் சிலுவையில் நீங்கள் வாங்கி தந்த வெற்றியாக மாறணும் ஏசப்பா. அவங்களுடைய தகுதியை பொறுத்ததில்லை, அவங்களுடைய திறமையை பொறுத்ததில்லப்பா. இந்த பிள்ளைகள் உம்மை நம்பி இருக்கிறதுனால உம்முடைய வெற்றியை இந்த பிள்ளைகள் அனுபவிக்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் வெற்றி பெற்றவர்களாக அப்பா நீங்கள் அறிவிக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா.
என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு நேராக தேவன் கொடுக்குற வாக்கு தத்தத்தை இறுக பற்றி கொள்ளுங்க. அவர் இத்தனை நாட்களாக நீங்கள் போராடிட்டு இருந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்குறாரு. இவ்வளவு வருஷமா, பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவின் ஆடையை தொட்ட உடனே விடுதலையாகிறா, சமாதானம் வருது, சுகம் பெற்றுக்கொள்ளுகிறா. இன்றைக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய விஷயத்தினால எத்தனை வருடமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட தேவன் உங்கள் வாழ்க்கையிலையும் அதே கட்டளை இடுகிறாரு. அதே ஜீவனுள்ள தேவன் இன்றைக்கு நம்ம கூடயும் இருக்கிறாரு. அவர் உங்களுக்குள்ளேயும் இருக்கிறாரு, எனக்குள்ளேயும் இருக்கிறாரு. அதே தேவன் இன்றைக்கு அதே விதமான சுகத்தை நமக்கு தருகிறாரு. முதல்ல நம்மளை நம்மளை கட்டி வைத்திருந்த கட்டுகள்லேருந்து விடுதலை செய்கிறாரு. அது எப்பேற்பட்ட கட்டாக இருந்தால் கூட தேவனுடைய ஒரு வார்த்தையினால், ஜீவனுள்ள வார்த்தையினால் இன்றைக்கு நமக்கு விடுதலையை தேவன் கட்டளையிடுகிறாரு. அமேன். உங்கள் கட்டுகள் அத்தனையும் அறுந்து ஒன்றுமில்லாமல் ஆகுது. உங்களை கட்டி வைத்திருந்த அத்தனை அரண்களும் இன்றைக்கு உடைக்கப்படுகிறது. உங்களை எழும்ப முடியாமல் மறுபடி மறுபடி விழ செய்து உங்களை இத்தனை நாட்களாக கட்டி வைத்திருந்த கட்டுகளை தேவன் இன்றைக்கு உடைத்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தந்திருக்கிறாரு. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. அமேன். அதே தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சமாதானத்தை தருகிறாரு. அவர் விடுதலையை கொடுத்ததன் காரணமாக உங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம், உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம். என் ஜெபத்தை தேவன் கேட்டருளினார், எனக்காக என் தேவன் ஏதாயிலும் செய்திடுவார், நிச்சயமா எனக்கு தேவன் எனக்காக யுத்தம் செய்கிறார், தேவன் என்னை விடுதலை செய்கிறார், தேவன் எனக்காக நன்மை செய்கிறார் அப்படிங்கிறத உங்கள் இருதயம் நம்பும்போது யாருமே கொடுக்க முடியாத, கோடி கோடியான பணம் கொடுக்க முடியாத, வீடு வசதி வாய்ப்புகள் பங்களா கார் கொடுக்க முடியாத ஒரு அருமையான அழகான சந்தோஷமான சமாதானம் உங்கள் இருதயத்தை நிரப்பும். அமேன். இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை ருசித்து பார்க்கட்டும் ஏசப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளின் அப்பா இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் இந்த சமாதானம் எவ்வளவு நன்மையானதுங்கிறத அப்பா அந்த பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளட்டும் ஏசப்பா. நிரப்புங்க ஏசப்பா, நிரப்புங்க ஏசப்பா. என்னோடு இந்த பிள்ளைகள் ஜெபிச்சிட்ருக்கிற இந்த வேளையிலேயே ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய சமாதானத்தால் நிரப்புங்கப்பா. இப்பொழுதே சமாதானம் இந்த பிள்ளைகளின் இருதயத்தில் நிரப்பப்படட்டும் ஏசப்பா. அமேன். உம்முடைய வார்த்தையை வாஞ்சையோடு கேட்டுட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயங்கள்லையும் அப்பா இப்பொழுது உம்முடைய சமாதானம் நிரம்பட்டும் அப்பா, நிரம்பட்டும் அப்பா. அமேன். ஒப்பு கொடுக்குறோம் அப்பா, உங்ககிட்ட நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம்.
அப்பா, முழுசா ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. விடுதலையை தந்த தேவன் இப்பொழுது சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் அப்பா இப்பொழுது உம்முடைய கரம் அப்பா சமாதானத்தை கட்டளையிடட்டும் ஏசப்பா. அமேன். பயத்தை கொண்டு வருகிற அப்பா, இன்னும் பலவீனங்களை, கவலையை, துக்கத்தை கொண்டு வருகிற அத்தனை அந்தகார கிரியைகளையும் அப்பா இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தினால் அழித்து அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. இருதயம் முழுவதும் உம்முடைய சமாதானம் இப்பொழுது நிரம்பட்டும் அப்பா, நிரம்பட்டும் அப்பா, நிரம்பட்டும் அப்பா, நிரம்பட்டும் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, நீங்கள் மூன்றாவதாக இந்த பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. ஏதேன் தோட்டத்தில் ஆதாமையும் ஏவாளையும் படைச்சி நீங்கள் அப்பா அந்த பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ணியிருந்தீங்க ஏசப்பா. அவங்க இழந்து போன அதே சுகமான அப்பா வாழ்க்கையை சிலுவையில் எங்களுக்காக மீட்டு கொடுத்துருக்கிறீங்க ஏசப்பா. நாங்கள் அதை எடுத்து கொள்ளுகிறோம் அப்பா, அதை சுதந்திரித்து கொள்ளுகிறோம் அப்பா. நானும் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது சிலுவையில் எங்களுக்காக நீங்கள் செய்து முடித்த காரியங்களை அப்பா நாங்கள் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா அந்த வெற்றியை எடுத்து எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிக்கிறோம் ஏசப்பா. ஆமேன். நீங்கள் சிலுவையில் வெற்றி சிறந்ததை சும்மா பைபிளில் படிக்கிறதோடு நிறுத்தாமல், பிரசங்கத்தில் கேட்கதோடு நிறுத்தாமல், இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதை அப்ளை பண்ண போகிறோம்ப்பா. அந்த வெற்றியை நாங்கள் சுதந்திரித்து கொள்ளுகிறோம் அப்பா. அமேன். தோற்று போன சாத்தானை எங்கள் காலின் கீழே நசுக்குகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொண்டு வருகிற சாத்தானின் அத்தனை கிரியைகளையும் அப்பா எங்கள் காலின் கீழே நாங்கள் நசுக்குகிறோம் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. சிலுவையில் அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்காக எனக்காக நீங்கள் சிந்தின ரத்தத்தை அப்பா இப்பொழுது நாங்கள் தெளிக்கிறோம் ஏசப்பா. அமேன். அந்த வெற்றியை நாங்கள் இப்பொழுது சுதந்திரித்து கொள்ளுகிறோம். எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிசாசின் கிரியைகளும் அழிக்கப்பட்டு அமேன் எங்களுக்கு நீங்கள் அப்பா சிலுவையில் பெற்று தந்த வெற்றியை இப்பொழுது நாங்கள் அறிக்கை செய்கிறோம் அப்பா. நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம்ப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அந்த வெற்றியை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இப்பொழுது அனுபவிக்கிறோம் அப்பா. அமேன். நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. இன்றைக்கு அப்பா இந்த ஜெபம் செய்து முடிக்கிற வேளையிலேயே அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் அப்பா அந்த மூன்று விஷயங்களும் அப்பா ஸ்தோத்திரம் ஆணித்தரமாக பதியணும் ஏசப்பா. விடுதலை, சமாதானம், சுகம். அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா சுகப்படுத்தி இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. சுகமாய் தங்க பண்ணியிருக்கிறமைக்காய் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி அப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், சேவனை, பாவ, சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் உடைய கிருபையும் சமாதானமும் நிரம்பட்டும் ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.